ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய பணிவான வணக்கங்கள். ஆட்சியும் யோகமும் பெறக்கூடிய வல்லமை பெற்ற சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை அறிந்து கொள்ளுங்கள். அன்பர்களே, பொதுவாக ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்தால் சுபபலன்கள் யோகமாக கிடைக்கும். அதே மாதிரி கிரகங்கள் நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமைந்தால் அந்த மாதம் முழுவதும் நமக்கு நல்ல பலன்களே நிறைய கிடைக்கும். அதன்படி இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். அதனால் சுப விரயங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தனாதிபதி ஆகிய புத பகவானோடு சேர்ந்து விரயத்தில் அமர்ந்திருக்கான பணப்பொருளாதாரம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கேற்ப செலவினங்களும் அதிகமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த செலவினங்களை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதில் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தொழில் நிலைகளை பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை அமர்ந்திருப்பார். அதன் பின்பு 16ஆம் தேதி, ஆடி 16ஆம் தேதியிலேருந்து உங்கள் ராசியில் சிம்ம ராசியில் வந்து அமர்வார். அதனால் இந்த முதல் 15 நாட்களுக்கு தொழில் நிலைகளில் சற்று சுணக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதன் பின்பு மீண்டு சுபமாக அல்லது சுயமாக பல தொழில்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் வியாபாரத்தில் அபிவிருத்தி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் உண்டு. அப்போ யோகத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு தொழில் நிலைகள் நன்றாக இருக்கும். 10ஆம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து குருபகவான் அமர்ந்து குருமங்கள யோகத்தை தரனால ஆடை ஆபரணங்கள், பங்குச்சந்தை, கட்டிட சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதமானது ஒரு நல்ல சுபமான பலன்களை நிச்சயமாக கிடைக்கும். அபிவிருத்திகள் ஏற்படும். புது புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பொதுவாக கடன், நோய், வம்பு வழக்குகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுதல் நலம் தரும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டீங்கன்னா அதில் சில பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்நிய நபர்களால் உங்களுக்கு சில குறுக்கீடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாண்டீங்கனாலே நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு கடுமையான மாதம்தான். படித்ததெல்லாம் மறந்து போகிறதுக்கோ அல்லது நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாத நிலைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் ஆசிரியர் மாணவர் உறவில் கூட சிறு சிறு விரிசல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சக மாணவருடைய அந்த சேர்க்கையும் சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. பொதுவாக இந்த அரசு துறை சார்ந்த நபர்கள் அனைவருக்குமே சாதகமான சூழ்நிலை ஏற்படுவது போல் தோன்றினாலும் பணிச்சுமைகள் அதிகரிக்கும். செய்த வேலையவே திரும்ப திரும்ப ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் நிதானமாக கையாண்டீர்களேனால் நிச்சயமாக இந்த ஆடி மாதத்தில் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பின்பு சுக்கிரன் உங்கள் ராசியில் அமரக்கூடிய காலகட்டங்களில் பணப்பொருளாதாரம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் உண்டு. புது புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. குருமங்கள யோகத்தினால செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினாலையும் சுப மங்கள யோகங்கள் நிறைய கிடைக்கும். பொதுவாக ஆடி மாதத்தில் சுப முகூர்த்தங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த மாதத்தில் 8 சுப முகூர்த்தங்கள் வருகிறது. அதனால் இந்த மாதத்தில் மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்குமே மங்கள செய்திகள் சுபமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக திருமணத்தையோ அல்லது வீடு வண்டி வாகன யோக சேர்க்கையோ எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மாதமாக அமையும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். பொதுவாக ஆடி மாதத்தில் ஆடி தள்ளுபடி நிறையா பண்ணுவாங்க. அப்போ நிறைய வியாபாரம் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக பிற்பகுதியில் இன்னும் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் நிலைகள் மேம்படக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. லாபமும் யோகமும் கலந்த கலப்பு பலனாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உடல்நிலைகளில் சற்று கவனமாக கையாளுங்கள். தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுதலையும் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். இந்த ஆடி மாதத்தில் சுபமுகூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 8 சுபமுகூர்த்தங்கள் வருகிறது. ஆடி மாதத்தில் 3ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் பிரதோஷ தினமாகவும், ஆடி மாதம் 4, 5 தேதிகளில் பௌர்ணமி திதியும் வருகிறது. ரொம்ப விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆடி மாதம் 18ஆம் பேருக்கு இந்த ஆடி மாதத்தில் வருகிறது. அதே போல் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண வழிபாடு செய்யக்கூடிய ஒரு புண்ணியமான மாதமாக ஆடி மாதத்து அமாவாசை வருகிறது. ஆடி 19ஆம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை வருகிறது. முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. தாய் ஆண்டாளம்முடைய அனுக்கிரகம் பெற்ற அவதார திருநாள் ஆடி பூரம் ஆடி 22ஆம் தேதி வருகிறது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக சிம்மராசி பெண்களுக்கு இந்த வாரம் முழு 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 லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறு சிறு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் மன ரீதியாக உறுதியான தன்மையை கொண்ட நீங்கள் நல்ல பலன்களை நிறைய அனுபவிப்பீர்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் உங்களால் கணவருக்கு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அண்டை அயலார்கள் மற்றும் உறவினர்களால் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக தேவைப்படும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பார். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். கலைத்துறை விளையாட்டுத்துறை சார்ந்த சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே யோக பலங்கள் கிடைக்கும். குறிப்பாக பங்குச்சந்தை தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்குது. அதனால் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு சிம்மராசி என்பவர்களுக்கு முதல் 15 நாட்கள் சற்று மந்தமாகவும் அதன் பின்பு வரக்கூடிய நாட்கள் நல்ல லாபமான நாட்களாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கள். அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா ஆடி மாதம்னாலே அம்மன் தான். அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஒரு சேர வந்து கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் சுபமான மாதமாக அமையும். வாழ்த்துக்கள்.